ஜனாதிபதி பொது மன்னிப்பால் வந்த சிக்கல், தீர்வு கூறும் ஹர்சன. ஜேவிபியின் சீன பயண பின்னணி. தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஆதரவு யாருக்கு? முன்னாள் அமைச்சர்களுக்கு அனுரவின் நடவடிக்கை. மனைவியை நடுவீதியில் சுட்டுக் கொன்ற கொடூர கணவன். யாழில் இராணுவத்தின் கட்டுப்பாட்டிலிருந்த ஆலயம் மக்கள் பயன்பாட்டுக்கு. சர்வதேச நாணய நிதியத்தின் உயர் அதிகாரிகள் குழு இலங்கை வருகை. அதிகமாக காட்டப்பட்டுள்ள இலங்கையின் டொலர் கையிருப்பு. கொழும்பு மாநகர முதல்வர் போட்டியில் வெற்றி யாருக்கு? சஜித் தரப்பின் கருத்து. இனி விரிவான செய்திகள். சர்வதேச நாணய நிதியத்தின் உயர் அதிகாரிகள் குழு இலங்கை வருகை. சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட உதவி முகாமையாளர் கலாநிதி கீதா கோபிநாத் உள்ளிட்ட குழுவினர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். 2 நாள் உத்தியோகபூர்வ சுற்றுப்பயணம் ஒன்றுக்காக அவர்கள் இலங்கை வருகை தந்திருக்கின்றனர். இந்த விஜயத்தின் பொழுது இலங்கையின் பொருளாதாரத்தை இயல்பு நிலைக்கு கொண்டு வருதல், கடன் மற்றும் நிர்வாகம் என்ற துணைப்பொருளில் நடைபெறவுள்ள மாநாட்டின் முக்கிய அதிதியாகவும் அவர் கலந்து கொள்ள உள்ளார். இதனை நிதியமைச்சு, மத்திய வங்கி, சர்வதேச நாணய நிதியம் என்பன ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்திருக்கின்றன. அதன் அங்குரார்ப்பண நிகழ்வு இன்று கொழும்பில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த ஆலயம் மக்கள் பயன்பாட்டுக்கு. யாழ்ப்பாணத்தில் உள்ள உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் உள்ள பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றிருக்கின்றன. கடுமையான கட்டுப்பாடுகளுடன் விசேட தினங்களில் மாத்திரம் ஆலயத்திற்கு செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை முதல் குறித்த ஆலயத்திற்கு தினமும் சென்று வழிபாடு செய்வதற்கு இராணுவத்தினர் அனுமதி வழங்கியிருக்கின்றனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்றிருக்கின்றன. அதில் நாடாளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன், இராணுவ உயரதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நீதி அமைச்சரிடமிருந்து ஒரு சிறப்பு அறிக்கை. இலங்கை சிறைச்சாலை அமைப்பை முழுமையாக மறுசீரமைக்கும் ஒரு திட்டத்தை எதிர்வரும் நாட்களில் தொடங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக நீதி மற்றும் சிறைச்சாலை விவகார அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி பொது மன்னிப்பை தவறாக பயன்படுத்துவதன் மூலம் கைதிகள் விடுதலை செய்யப்படுவது தொடர்பான சர்ச்சையும் அதன் மூலம் வெளிச்சத்துக்கு வந்த பிரச்சினைகளுமே இந்த முடிவுக்கு காரணம் என்றும் சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விவகாரம் குறித்து அமைச்சகம் தற்பொழுது விரிவான விசாரணையை நடத்தி வருவதாகவும் விசாரணையில் வெளிப்படுத்தப்படும் தகவல்களின் அடிப்படையில் எதிர்கால மறுசீரமைப்பு திட்டமிடப்படும் என்றும் ஹர்சன நாணயக்கார விளக்கியிருக்கின்றார். இதற்கிடையில் சிறைச்சாலை அமைப்புக்குள் ஏற்கனவே பல சிறப்பு மாற்றங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பவும் அதிகாரப்பூர்வ பதில்களை கோரவும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் முடிவு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஆதரவு திகாம்பரம் வெளிப்படை. உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை நிறுவ யாருக்கும் தனி அதிகாரம் வழங்கப்படவில்லை என்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஆதரவு இலங்கை தொழிலாளர் காங்கிரசுக்கா அல்லது தேசிய மக்கள் சக்திக்கா வழங்கப்படும் என்பது குறித்து அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் தெரிவித்திருக்கின்றார். தொழிலாளர் தேசிய முன்னணி மற்றும் தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தேசிய சபை கூட்டம் நேற்று ஹட்டனில் உள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் தலைமையில் கூடிய பின்னர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையில், ஏனைய கட்சிகளுடன் இணைந்துதான் உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை கைப்பற்ற முடியும். ஆனால் உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை நிறுவுவது தொடர்பாக இதுவரை எந்த அரசியல் கட்சியுடனும் பேச்சுவார்த்தை நடத்தப்படவில்லை. உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை நிறுவுவது குறித்து விவாதிக்க தனது கூட்டணிக்கு பல அரசியல் கட்சிகள் அழைப்பு விடுத்திருந்தாலும் அந்த அரசியல் கட்சிகள் யாருடனும் இவ்விடயம் குறித்து பேசப்படவில்லை. சில உள்ளூராட்சி மன்றங்களுக்கு எமது அனுமதி இல்லாமல் உறுப்பினர்கள் சிலர் ஆதரவு வழங்கியிருக்கின்றனர். அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு மாநகர முதல்வர் போட்டியில் வெற்றி யாருக்கு? சஜித் தரப்பின் இறுதி நேர கருத்து. கொழும்பு மாநகர முதல்வராக யார் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்பதை கணிக்க முடியாது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar தகவல் வெளியிட்டிருக்கின்றார். ஊடக சந்திப்பொன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், சில உறுப்பினர்கள் கடைசி நேரத்தில் தங்கள் நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளக்கூடும் என்பதால் இந்த கணிப்பை முன்கூட்டியே கூற முடியாதுள்ளது என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியின் 29 உறுப்பினர்கள் நம்பகமானவர்கள். ஆனால் சுயேட்சை குழுக்கள் உட்பட மற்றவர்களிடையே பிரச்சினை இருப்பதாக மரிக்கார் குறிப்பிட்டுள்ளார். சர்வஜன பலய உறுப்பினர்கள் சிலர் சில உள்ளூராட்சி அமைப்புகளில் தேசிய மக்கள் சக்தியை ஆதரிக்க ஒருதலை பட்சமாக முடிவு செய்துள்ளனர் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே நாளைய வாக்கெடுப்பின் முடிவுகளிலிருந்து வெற்றி யாருக்கு என்பது தெரியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மனைவியை நடுவீதியில் சுட்டுக் கொன்ற கொடூர கணவன். மதகம காவல் பிரிவில் குடும்ப தகராறு காரணமாக ஒரு பெண் அவரது கணவரால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் ஜூன் மாதம் 14ஆம் தேதி மாலையில் இடம்பெற்றிருக்கின்றது. பலகசார வீதியின் அருகே துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் ஒரு பெண் கிடந்ததாக போலீசாருக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. அந்த பெண் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றனர். உயிரிழந்தவர் மகந்த விண்ணவைச் சேர்ந்த 38 வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். முதற்கட்ட விசாரணையில் உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியை பயன்படுத்தி துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. சம்பவத்தை தொடர்ந்து சந்தேக நபர் அப்பகுதியை விட்டு தப்பிச் சென்றிருக்கின்றார். சந்தேக நபரை கைது செய்ய மடகமா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ராஜபக்சர்களுள் இருவர் முன்னாள் அமைச்சர்களும் பட்டியலில், முக்கிய வழக்குகளை கையில் எடுக்கும் அனுர. நாமல் ராஜபக்ச மற்றும் யோசித ராஜபக்ச ஆகியோரிடம் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் மேர்வின் சில்வா ஆகியோரிடம் மிக விரைவில் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள அனுரகுமார திசாநாயக்க, நாட்டிலுள்ள பல விசாரணைகள் தொடர்பில் நீதவான் நீதிமன்றத்திற்கு ஏராளமான வழக்குகள் தொலைநகல் மூலம் அனுப்பப்பட்டுள்ளன. ஆனால் அது போதாது. அதன் பிறகு அந்த விடயங்கள் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். அதுதான் கடைசிப்படியாகும். அதன் பிறகு நீதிமன்றத்திற்கு தண்டனை வழங்க அதிகாரம் இருக்கின்றது. அரசு நிறுவனங்களின் முக்கியமான பங்கு வழக்குகளை விசாரித்து உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரும் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதாகும். இப்பொழுது கெஹலிய ரம்புக்வெல்லவின் விசாரணை முடிவுக்கு வருகின்றது. குற்றப்பத்திரிகை மிக விரைவில் ஒப்படைக்கப்படும். மேர்வின் சில்வாவின் விசாரணை முடிவுக்கு வருகிறது. குற்றப்பத்திரிகை மிக விரைவில் ஒப்படைக்கப்படும். இந்த நிலையில் கிரிஸ் பரிவர்த்தனை தொடர்பாக நாமலுக்கு குற்றப்பத்திரிகை வழங்கப்பட்டிருக்கின்றது. யோசிதவிடமும் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. பல வழக்குகள் தொடர்பில் விரைவில் சட்டமா அதிபர் திணைக்களத்திலிருந்து குற்றப்பத்திரிகையை வெளியிடுவார்கள். அதன் பிறகு நீதிமன்றத்துக்கு செல்வதே பணியாகும். சட்டமா அதிபர் திணைக்களத்தின் சட்டத்தரணிகள் மற்றும் லஞ்ச ஒழிப்பு ஆணையம் சென்று நீதிமன்றத்திற்கு உண்மைகளை முன்வைப்பார்கள். நீதிமன்றத்தால் ஒரு முடிவு எடுக்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையிடம் உள்ள டாலர்கள் தொடர்பில் பொய்யான தகவல். இலங்கையின் அதிகாரப்பூர்வ வெளிநாட்டு அந்நிய செலாவணி கையிருப்புகள் சுமார் 1.4 பில்லியன் டாலர்களினால் மேலதிகமாக காட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தகவல்களின் உண்மைத்தன்மையை சரிபார்க்கும் உள்நாட்டு இணையதளமான ஒன்று வெளியிட்டுள்ள புதிய அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையின் வெளிநாட்டு இருப்புகள் குறித்து சந்தேகங்கள் எனும் தலைப்பிலான இந்த அறிக்கையில் சீனாவின் பீப்புள்ஸ் வங்கியுடன் உள்ள சுமார் 1.4 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான நாணய பரிமாற்ற ஒப்பந்தம் சர்வதேச நாணய நிதியம் வகைப்படுத்தும் விதிகளுக்கு ஏற்ப பரிசோதிக்கத்தக்க நிகர நிதி அல்ல என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. IMF விதிகளின்படி நிபந்தனையின்றி உடனடியாக பயன்படுத்தக்கூடிய சொத்துக்களை நிகர நிதியாக ஏற்கப்படும். ஆனால் இந்த சீன பரிமாற்றத்தில் பல கட்டுப்பாடுகள் உள்ளதால் அதனை பயன்பாட்டு நிதியாக கொள்ள முடியாது என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. 2025 மே மாதத்தில் 6.3 பில்லியன் டாலர் இருப்பு உள்ளதாக மத்திய வங்கி அறிவித்திருந்தது. ஆனால் சர்வதேச நாணய நிதியத்தின் IMF தரநிலைக்கு ஏற்ப சீன பரிமாற்றத்தை நீக்கினால் உண்மையாக பயன்படுத்தக்கூடிய இருப்பு 4.9 பில்லியன் டாலர்களாக குறைகிறது. 2022 ஏப்ரல் முதல் அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகள் வெளிநாட்டு நிதி இருப்புகளை தெரிவிக்கும் போது இந்த சீன பரிமாற்றத்தையும் சேர்த்து கொண்டு பொருளாதார மீட்பு நிலை சாதகமாக உள்ளது என தவறான பார்வையை ஏற்படுத்தியதாகவும் அறிக்கை காட்டுகின்றது.
சர்வதேச நாணய நிதியத்தின் வரையறைக்கு இணையாகவே பயன்படுத்தக்கூடிய நிதி அளவை கணக்கிட வேண்டும் என நிபுணர்கள் வலியுறுத்தியிருக்கின்றனர். இதுபோன்ற தவறான நிதி ஆவணங்கள் வெளிநாட்டு கடனளிப்பாளர்கள் மற்றும் முதலீட்டாளர்களிடம் நம்பிக்கையை குறைக்கும் என்றும் நிதி மேலாண்மையில் வெளிப்படைத்தன்மை பாதிக்கப்படும் என்றும் நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். சர்வதேசத்தின் நம்பிக்கையை கட்டியெழுப்பும் முனைப்புகளில் ஈடுபட்டுள்ள இலங்கைக்கு இந்த அறிக்கை பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியம் உள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. ஜேவிபியின் சீன பயணம் முக்கியத்துவம் வாய்ந்த இருதரப்பு சந்திப்பு. ஜேவிபி என்ற மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தமது கட்சிக்கும் சிபிசி என்ற சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இடையேயான உறவுகளை ஆழப்படுத்தும் முகமாக சீனாவில் பேச்சுவார்த்தைகளை நடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமாரவின் அரசாங்கம் இந்தியாவுடன் பாதுகாப்பு உடன்படிக்கைகளை செய்து கொண்டதன் பின்னர் இடம்பெற்ற இந்த சீன பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்திருக்கின்றது. சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் அழைப்பின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட இந்த பயணத்தின் போது டில்வின் சில்வா கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கியஸ்தர்களை சந்தித்திருக்கின்றார். எனினும் சந்திப்பின் போது பகிர்ந்து கொள்ளப்பட்ட விடயங்கள் எவையும் வெளிச்சத்துக்கு வரவில்லை. ஜேவிபிக்கு சீனாவுடனான தொடர்புகள் கட்சியின் நிறுவனர் ரோகண விஜயவீரவின் காலத்திலிருந்து தொடர்கின்றது. 1971 ஜேவிபி கிளர்ச்சிக்கு பின்னர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க தலைமையிலான அப்போதைய அரசாங்கம் குறித்த கிளர்ச்சிக்கு பின்னால் சீனாவின் பங்கு இருப்பதாக சந்தேகித்து கொழும்பில் உள்ள சீன ஆதரவு வடகொரிய தூதரகத்தை மூடியது. அத்துடன் இலங்கையில் சீன செய்தி நிறுவனமான அலுவலகம் மற்றும் சீன பொறியாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் ஒரு திட்டத்தில் இருந்த பண்டாரநாயக்க சர்வதேச தளம் ஆகியவை சோதனை செய்யப்பட்டு மாவோ சேதுங்கின் நூற்றாண்டுக்கான புத்தகங்களும் அவரது படங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த சம்பவங்களை இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியின் ஸ்தாபக தலைவரும் பொதுச் செயலாளருமான தலைவருமான என். சண்முகதாசன் தமது நினைவு குறிப்பு ஒன்றில் எழுதியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.